இமயமலையில 2000 3000 வருஷமா உட்காந்துருக்கதா சொல்ற பாபாஜி இருந்தாரே, அவருக்கு ஆணுச்சு. இந்த பாபாஜியோட சீடர் லாகிரி மகாசாயர் இருந்தாரே, அவருக்கு ஆணுச்சு. போட்டோல உழுவ மாட்டார் லாகிரி மகாசாயர். ஏன் நான் ஒரு தரப்பை மட்டுமே சொல்லலைன்னா உங்களுக்கு ஒரு கேள்வி வந்துடும், அப்போ வள்ளலார் மட்டும்தானா அப்படின்னா நீங்க என்ன தெரியுமா நினைப்பீங்க, அப்போ அதெல்லாம் அவரால் மட்டும்தான் முடியும் போல, நம்மளால முடியாது. அப்படிலாம் கிடையாது. உலகத்துல எண்ணற்ற மகான்கள் வெளியிலேயே தெரியாம இருந்திருக்காங்க. இந்த லாகிரி மகாசாயர் என்கின்ற மிகப்பெரிய மகான் ஒளி உடல் எடுத்தவர், தேகத்தை பொன்னாக்குனவன். போட்டோ எடுத்தீங்கன்னா வரல. ரொம்ப சிஷ்யர்கள்லாம் கேட்டுக்கிட்டதுனால ஒரே ஒரு தடவை மீண்டும் தன்னுடைய தேகத்தை மாற்றி அமைத்து இந்த செல்லை உடம்புல இருக்கிற அணுக்களை மாத்துறது தான் ரசவாதம். அதை மாற்றி ஒரே ஒரு போட்டோ மட்டும் கொடுத்தாரு. அதான் லாகிரி மகாசாயரோட போட்டோ, வேற போட்டோவே கிடையாது. வள்ளல் பிரான் ராமலிங்க சாமிக்கு ஒரு சோதனை வந்துச்சு. அவரு தங்கமாயிட்டாரு, தேகம் தங்கமாயிடுச்சு, சொர்ணமாயிடுச்சு. அப்ப அவருடைய தேகம் சொர்ணமானதுனால அவர் கையில தொடுறதெல்லாம் சொர்ணமாயிட்டு இருக்கு. அப்பவே என்ன பண்ணிவிட்டாங்கன்னா, நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஒரு கேஸை போட்டாங்க வள்ளலார் மேல. அரசாங்கத்திற்கு எதிராக இந்த சாமியார் தங்கம் செய்யறாரு. பார்த்துங்க ஐயா, உலகத்தை வள்ளலார் கூண்டுல தான் ஏத்துனாங்க பல பேருக்கு. இன்னைக்கு நீங்க வள்ளலார் வள்ளலார்னு வடலூர்ல நினைக்கிறீங்களே, அந்த வள்ளலாருக்கு மேல ஒரு கேஸை போட்டு இதை ஹைகோர்ட்ல நிறுத்துனாங்க வள்ளலார். சென்னை ஹைகோர்ட்லாம் தொட்டு கும்பிட வேண்டியதான், ஏன்னா அவ்வளோ பெரிய மகான் வந்து நின்று இருக்காருல்ல. இந்த ஹைகோர்ட்ல குமாஸ்தாவா இருந்த அப்புடு சாமின்னு ஒரு மகான் இருந்தார். அப்புடு சுவாமி எங்க இருக்காரு? அவரோட சமாதி எங்க இருக்குன்னா, திருவொற்றியூர்ல பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகளோட மடம் இருக்கு. அங்க பாடகச்சேரி ராமலிங்க சாமி ஸ்தூல தேகத்துல இருந்த காலத்துல, ராமலிங்க சாமிலாம் சாதாரண ஆளு கிடையாது. பாடகச்சேரிங்கிறது எங்க கும்பகோணத்துல இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் அங்கிட்டு. அந்த ஊர்லயே பல அற்புதம் பண்ணவர். நவகண்டி யோகம்னு இந்த உடம்ப 9 பார்ட்டா தனியா போட்டுருவாங்க கைட்டி. 9 கோள்களோட ஆதிக்கம் தான் அந்த உடம்புல இருக்கு. தனித்தனியா அந்த 9 கோள்களோட ஆதிக்கத்தை உடம்பையும் பிரிச்சு போட்டவர் இப்ப வாழ்ந்த மகான். போட்டோலாம் இருக்கு.
அந்த ராமலிங்க பாடகச்சேரி ராமலிங்க சுவாமின்னு அவருக்கு பேர். இந்த பாடகச்சேரி ராமலிங்க சாமி இங்கே வந்துட்டார், திருவொற்றியூர் வந்துட்டார். திருவொற்றியூரிலே அந்த மார்க்கெட் இருக்கும். இந்த மார்க்கெட்டை கிராஸ் பண்ணி போனீங்கன்னா பட்டினத்தார் ஜீவசமாதி இருக்கு. இந்த மார்க்கெட்டோட மையத்தில் பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகளோட மடம் இருக்கு, இன்னைக்கும் இருக்கு. அப்போ அந்த ஐயா வாழ்ந்த ஸ்தூல தேகத்தில் வாழ்ந்த காலத்தில் அப்புடு சாமின்னு ஒரு மகான் அப்படி சுற்றிக்கிட்டு இருக்கார். அவரை கூப்பிட்டுங்க வா, ஏன் அப்படி சுத்துறையா, நீ இங்கேயே இருந்துடுன்னு சொல்லி அவருக்கு சமாதி வச்சு, பாடகச்சேரி ராமலிங்க சாமி ஐயா சமாதி வச்சு, அதன் பின்பு தானும் சமாதி ஆனார். அதே இடத்துல இருக்கு, ரெண்டு ஜீவ சமாதியும் இருக்கு. பெரிய மகான்கள். பைரவ சித்தர்னு பேரு பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிக்கு. ரொம்ப பெரிய மகான் அவர்லாம். எதற்காக சொல்றேன்னா, நான் ஹைகோர்ட்ல பல மகான்கள் ஹைகோர்ட்ல இருந்து வெளில வந்திருக்காங்கிறதுக்காக உங்களுக்கு ஹின்ஸு சொல்றேன். ஹைகோர்ட்ல வள்ளலாரை கூப்பிட்டு நிறுத்திட்டாங்க. எல்லா வாதங்களும் முடியுது, வள்ளலார் நிற்கிறாரு. அப்ப கடைசியா வந்து ஜட்ஜு கேட்கிறாரு, என்ன சாமியாரே நீங்க என்ன அரசாங்கத்திற்கு எதிராக நீங்க ஏதோ தங்கம் தான் செய்றீங்கன்னு சொல்றாங்க, உங்க தரப்புல நீங்க என்ன சொல்றீங்க? கடைசியா தீர்ப்பு எழுதுறதுக்கு முன்னாடி கேட்கிறாரு. நான் செய்யலைங்க, அதுவா நடக்குது. நான் செய்யலைங்க, அதுவா நடக்குது. என்னடா அது, எனக்கு ஒன்றும் நீங்க சொல்றது புரியலீங்களே சாமி அப்படின்னு ஜட்ஜு கேட்கிறார். ஒரு இரும்பு துண்டை எடுத்துட்டு வர சொல்லுங்கிறார். அப்ப கோர்ட்ல இருந்து ஒரு இரும்பு துண்டை கொண்டு போய் வள்ளல் பிரான் கையில கொடுக்குறாங்க. கையில அப்படி பிடிக்கிறாரு, தங்கமா இருக்கு. கையிலேருந்து அந்த எடுத்துட்டு வந்தவன்ட்ட திருப்பி கொடுக்குறாரு, அவங்க கைக்கு போனா இரும்பாயிடுது. திருப்பி கொண்டான்னு அந்த இரும்பை திருப்பி வாங்குறாரு, தங்கமாயிடுது. திரும்பி அவங்க கையில கொடுத்தா இரும்பாயிடுது. ஜட்ஜு கிட்ட ஐயா சொல்றாரு வள்ளலாரு, பாத்தீங்களா சாமி, இது அதுவா நடக்குது, நான் செய்யலை. ஜட்ஜ்மெண்ட் எழுதுறாரு. மிகப்பெரிய சாமியார் தான் இவர். உண்மையாவே இவர் வந்து அரசாங்கத்திற்கு எதிராக எந்த தங்கமும் செய்யலை, இது அதுவாகவே நடக்கின்றது அவர் கைக்கு போனான்னு ஜட்ஜ்மெண்ட் இன்னைக்கு இருக்கு இதே தமிழ்நாட்டில். ஆனா சித்தர்கள் வழிபாடு அப்படின்னு வந்துவிட்டு ஜோல்னா பையன் மாட்டிக்கிட்டு, ஐயா அந்த மூலிகை இல்லைங்க ஐயா, கொல்லிமலைக்கு போய் எடுத்துட்டு வந்து மூலிகையை கசக்கி போட்டோம்னா தங்கம் ஆயிடுதான் செம்பு. எந்த மூலிகையை வள்ளலார் வந்து இப்போ கொடுத்தாரு, இப்போ அவருக்கு தங்கமானுச்சு. இதெல்லாம் எந்த ஒரு அறிவுமே இல்லாம தங்கம் செய்கிறேன், ரசமணி செய்கிறேன், உங்களுடைய ரசத்தை வாதம் செய்து உனக்கு உடம்புக்குள்ளார ஏத்துனீங்கன்னா அதுக்கு பேர் ரசவாதம்.
உங்க உடம்பு தங்கமானா நீங்க தொடுற எல்லாம் தங்கம். என் குருநாதர்ல ஒரு பெரிய குருநாதர் இருந்தார். அந்த சாமியாரு தொட்டாலாம் இல்லை, அவர் ஒண்ணுக்கு போனா அந்த ஒண்ணுக்கு தண்ணி பட்டாடெல்லாம் தங்கமாயிடும். ஆனா அவ்வளோ சீக்கிரம் போக மாட்டார். ஆனால் அடுத்து நீங்க எல்லாம் வந்து ஐயா அந்த சாமியார் எங்க இருக்காருன்னு நீங்க கேட்டுருவீங்களா, அவரு சமாதி ஆயிட்டார். அதனால நீங்க அதுக்காக எனக்கு ஃபோன்லாம் போட வேணாம், அவர் சமாதி ஆயிட்டார். இல்லை உண்மைங்க ஐயா, நம்ம மனசு வந்து இப்படிதான் கேள்வி கேட்கும். அடுத்த கேள்வி, ஆஹா அப்படின்னா அந்த சாமிகிட்ட போய் ஒரு வாரம் இல்லை அங்கேயே உட்காந்துருந்து எங்க ஒண்ணுக்கு போறாருன்னு பார்த்து அதை 1 கிலோ எடுத்துட்டு வந்துட மாட்டோமா? ஆசை மனுஷனுக்கு. மனுஷன் வாழ்றதுக்கு பணம் வேணும். நானே சொல்றேன், அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு உலகம் இல்லைங்கய்யா. அது உண்மைதான். எங்க சித்தாதி சித்தர்களும் அதை தான் சொல்றோம். அந்த பொருளை எப்படி சேர்க்க வேண்டுங்கிற ஒரு தர்மத்தை புரிஞ்சுங்க அப்படின்னு தான் சொல்றோம். குருவருளும் இறையருளும் உங்களுக்கு கூடினா பொருள்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். பொருளை தேடி ஓடாதீங்க. உங்களுக்கு அருள் வந்துருச்சுன்னா பொருள் வந்துடும். ஆனா பொருளை மட்டும் சேர்த்தீங்கன்னா அருள் வராது. நீங்க உன்னதமான சாமிகள்கிட்டலாம் போய் நீங்க கோடி ரூபா கொடுத்தாலும் உங்களுக்கு உபதேசம் கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை. அவங்க அப்படி பார்த்தாங்கன்னா 1 கோடி ரூபா எவனோ வந்து வச்சுட்டு போயிடுவான். பல பேரை பார்த்துருக்கோம். தன்னுடைய தேகத்தில் இருக்கக்கூடிய அந்த ரசத்தை மணியாக்கினால் அதன் பேர் ரசமணி. அது உள்ளுக்குள்ளார இருக்கு, வெளியில இல்லையா? இருக்கு. அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது போல், பிண்டத்தில் உள்ளது அண்டத்தில் உள்ளது. பாதரசம், மெர்க்குரி. மெர்க்குரிய சுத்தி பண்ணி ரசமணியாக்குனா ஆடலாமா? ஆடலாம். Bohar 7000த்துல இருக்கா? இருக்கு. அகத்தியர் 12,000த்துல இருக்கா? இருக்கு. யாருக்கு ஆகும்? எவன் ஒருவன் தன்னுடைய ரசத்தை மணியாக்கி உள்ளார வச்சிருக்கானோ அவன் கையால தொட்டா மட்டும்தான் அது ரசமணி ஆகும். அவன் செஞ்சு கொடுக்க மாட்டான், அதான் உண்மை. அவன் செஞ்சு காசுக்கு விற்க மாட்டான். குரு சிஷ்ய முறையில வேணா சிஷ்யனுக்கு வேணா கொடுப்பான் தானமா.
எப்படி தானமா கொடுப்பான். காசுக்கு ரசமணி, வசியமணி. இந்த ரசமணியை வாங்கி உங்களுடைய தொழில் செய்யும் இடத்தில் வைத்திருக்கிறானால் குபேர சம்பத்து யோகம் வந்துவிடும். இந்த வார்த்தையே ஒரு சரியான வார்த்தை கிடையாது. சித்தர்கள் இப்படி பார்த்துட்டாங்கன்னா அங்கே கொட்டோ கொட்டோன்னு கொட்டும், அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. குபேரங்கிறவன் ஒரு எச்ச, அவனை போய் சாமி சாமின்னு கும்பிட்டு இருக்கீங்க. அவனை கூப்பிட்டு யாகம் வச்சு வீட்டில் யாக யஜ்யங்கள் பண்ணி குபேர சம்பத்து கிடைக்குன்னு யாகம். அவன் யாரு? சைவ சமயத்துல சொல்லக்கூடிய பூதகணங்கள். பூதம்னு இருக்கு இல்லையா, சிவன் கோயில்ல ரெண்டு நிக்குமே, அதெல்லாம் பூதம், அதுக்கு பேரு. அந்த பூதத்தை வந்து ஒரு சமயத்தார்கள் எச்சன் எச்சனி வழிபாடுன்னு இருக்கு. அந்த எச்சன்ல ஒரு எச்சன் தான் குபேரன். எச்சர்கள் வழிபாடுலாம் தேவையில்லை. மகாலட்சுமிக்கும் குபேரனுக்கும் சம்பந்தமே கிடையாது. மகாலட்சுமிங்கிறது வைணவ சமயத்தில் இருக்கக்கூடிய பெருமாளோட மனைவி. மகாலட்சுமி யாரு? பெருமாளோட மனைவி. அது சைவ சமயமே கிடையாது, அது வைணவ சமயம், அதுக்கு பேரு அந்த சாமிக்கு. மகாலட்சுமி குபேர யாகம் கலந்து கொள்ளுங்கள், உங்க கஷ்டம் நீங்கும். மகாலட்சுமி வைணவத்துல யாகம் பண்ணணும். யாக யஜ்யங்கள் பண்ணணும்னா வைணவ மந்திரம் சொல்லி மகாலட்சுமிக்கு வந்து தாமரை இதெல்லாம் வச்சு அந்த யாக முறைகள் வேறு. குபேரனை கூப்பிடணும்னா அவனோட மந்திரம், அந்த எச்சனை கூப்பிடணும்னா அந்த மந்திர முறைகள் வேறு. நல்லா இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டவங்களும் சரி, இதை பின்பு பார்க்க போறவங்களும் சரி, எல்லார்ட்டையும் நான் அந்த கேள்வி கேட்கிறேன். மகாலட்சுமியும் குபேரனையும் எப்படி சேர்த்து நீங்கள் யாகம் செய்கின்றீர்கள்? ஏன் ஏமாத்துறீங்க மக்களை? ஒரு வைதீகம் படிச்சிருக்கீங்க, உங்க வைதீகத்துல எங்க இருக்கு குபேரன்? குபேரன் முதல்ல யாரு? அவன் சைவ சமய கடவுள் கிடையாது, வைணவத்துல கிடையாது, கௌமாரத்துல கிடையாது, அருசமய வழிபாட்டுல எந்த சமயத்தை சேர்ந்தவர் அவர்? அப்ப நீங்க வந்து மக்கள் காசு கொடுப்பாங்க, மக்களோட அறியாமையை பயன்படுத்தினா என்ன வேணாலும் சொல்லலாமா? புனிதமான ஆன்மீகத்தெல்லாம் அப்படி பேசுறாங்களே. இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டவங்க GnaniBirundavanar அப்படிங்கிற ஒருத்தர்ட்ட வந்துட்டீங்கன்னா தெளிவாயிடணும். அதுதான் என்னோட வேலை. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவுதான் குரு உருவு சிந்தித்தல் தானேன்னார்.
அப்ப ஒரு குரு என்கின்ற ஸ்தானத்தை அடைந்தவன் தன்னை நாடி வருபவர்களுக்கு முதலில் தெளிவைத்தான் கொடுக்கணும். இதுதான் அடிப்படை. உங்களுக்கு உபதேசம் கொடுக்கறதோ, ஒரு பிள்ளையார் மந்திரத்தை கொடுக்கறதோ, உங்களுக்கு பஞ்சாட்சர தீட்சை கொடுக்கறது ஒரு குருவோட வேலை இல்லை. ஒரு குழந்தை இருக்குன்னா அந்த குழந்தையை பெற்றெடுத்த அந்த தாய் என்ன பண்ணணும்னா, அந்த குழந்தைய எப்போ அவளுக்கு பசிக்குதோ முதல்ல உயிர்ப்பால் ஊட்டணும். புட்டிப்பால் ரெண்டாவது தான், தாய்ப்பால் முதல்ல கொடுக்கணும். முதலில் ஆன்மீகம் என்பது தெளிவடைதல். எப்ப நாம் சவத்தை கடந்து சிவத்தை காண முடியும்? சவமாகி போகாமல் நாம் எப்பொழுது சிவமாக முடியும்? திருமூலர் சொல்றாரு, உடலார் அழியின் உயிரால் அழி திடம்பட மெய்ஞானம் சேரமாட்டர். உடலை வளர்க்கும் உபாயம் அறிந்து உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன். இந்த உடல் இப்பொழுது எதன் பேச்சை கேட்டுக்கொண்டிருக்கின்றது? நம்மளோட மனம்ங்கிற பேச்சை தான் கேட்டுக்கிட்டு இருக்கு. மனதுக்கு பிடிச்ச மாதிரி தான் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. உங்க மனம் தான் இது எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுது, பிடிக்கலன்னு சொல்லுது, இந்த கலர் ஷர்ட் எனக்கு பிடிக்குதுன்னு சொல்லுது, எனக்கு இட்லி பிடிக்கல எனக்கு தோசை தான் பிடிக்கணும்னு உங்க மனம் தான் சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனா உங்க உடல் வந்து என்ன தெரியுமா சொல்லுது? ஏதாச்சும் ஒன்றை கூடு, இந்த பசியை நிறுத்தணும். உங்களெல்லாம் என்ன பண்ணுன்னா ஒரு 2 நாள் வாங்க ஐயா, உங்களெல்லாம் வந்து சதுரகிரி யாத்திரை அழைச்சிட்டு போறேன்னு சொல்லி அழைச்சிட்டு போய் பட்னி போட்டு உங்களை ஒரு நாள் ஃபுல்லாக வைக்கணும். அதற்கப்புறம் நாங்கள் அங்கே சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு கொஞ்சம் கஞ்சி கொடுத்தா அது அமிர்தமாக இனிக்கும். காலையில் நல்லா 4 இட்லி கெட்டி சட்னியோடு சாப்பிட்டுட்டு மதியம் வடை பாயாசம் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு சாயந்தரமாக கஞ்சி கொடுத்தா என்னங்கய்யா இது உப்பு இல்லை, இந்த கஞ்சிக்கு ஒரு ஊருக்கா நக்கிறதுக்கு கொடுத்துருந்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு இந்த மனசு சொல்லும். நீங்கள் இல்லைங்கய்யா, உங்கள் மனசு சொல்லும். 4 நாள் பட்னி போட்டதுக்கு அப்புறம் இந்த மனசு அப்படியே மாறிடும். அப்பா நான் வாழ்றதுக்கு தயவு செஞ்சு கஞ்சியாச்சும் கொடுத்துரு, தண்ணி தாகமாக இருக்கு, டம்ளரில் தண்ணிலாம் வச்சா என்னங்கய்யா இது, என்ன இவ்வளோ செலவு பண்ணி ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறீங்க, கல்யாணம் வைக்கிறீங்க, ஒரு வாட்டர் can வைக்கிறது இல்லையா? பிளாஸ்டிக்கே தடைங்கிறீங்க, பிளாஸ்டிக் கேனில் தண்ணி தான் குடிக்கணுங்கிறீங்க. எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க? உங்கள் வாழ்க்கை தரத்தையே பாருங்க. இது தப்புன்னு உங்கள் அறிவியல் தான் சொல்லுது, இதில் வச்சுட்டு குடிக்காதீங்க நீங்களே தான் சொல்கிறீங்க. அப்புறம் 20 லிட்டர் கேனை வாங்கி வீட்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் தான் குடிக்கிறீங்க. நான் அதுக்கு ஒரு எளிமையாக ஒரு உபாயம் சொன்னேன், வேற வழி இல்லை, இனிமேல் நீங்கள் திருந்தலாம் மாட்டீங்க, இந்த தண்ணி குடிச்சு பழக்கப்பட்டீங்க, சரி அதையாச்சும் ஒரு காப்பர் பாத்திரத்தில் அந்த கேனை கொண்டு வந்து காப்பர் பாத்திரத்தில் ஊற்றி வச்சு விடுங்க தண்ணியை, அது ஏதாச்சும் ஒரு ரசாயன மாற்றங்கள் நடந்து நன்மையாச்சும் பயக்கட்டும். இல்லை மண்பானை இருந்தால் மண்பானையில் இந்த கேன் தண்ணியை ஊற்றி விடுங்க.